எனது இந்த ஒரு கோவிலில் இருக்கக்கூடிய பெருமாளை தரிசித்தா மூன்று திருக்கோவிலில் இருக்கக்கூடிய பெருமாளையும் தரிசித்த பலன் கிடைக்குமாங்க. ஆமாங்க. வணக்கம் and welcome to Malar story. நான் உங்ககிட்ட பேசிட்டு இருப்பது semmalar shankar. இன்னைக்கு நாம எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, விழுப்புரம் மாவட்டம் பெரும்பாக்கம் என்ற கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ பெருந்தேவி தாயார் சமேத ஸ்ரீ வெங்கடேச வரதராஜ பெருமாள் திருக்கோவிலுங்க. இந்த திருக்கோவில் பார்த்தீங்கன்னா தென் அக்கோபிலத்திற்கு சமமா சொல்லப்படுதுங்க. பெரும்பாக்கம் வரதராஜ பெருமாள் திருக்கோவில் சுமார் எட்நூறு ஆண்டுகள் பழமையான திருக்கோவில். பல்லவர்களால் கட்டப்பட்ட பழமையான ஆலயம். இந்த கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம காணொலியில நிறைய வரலாற்று சிறப்புமிக்க ஆலயங்களை நம்ம காணொலியா பார்த்து கொண்டு வருகின்றோம். நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். ஆலயம் உள்ளே நுழைந்தவுடன் நாம் கொடிமரத்தை காண முடியுங்க. இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா பல்லவர்களால் கட்டப்பட்டது. மிகவும் பழமையான திருக்கோவிலா பார்க்க முடிகிறது. ஸ்ரீ வரதர் மற்றும் ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் மற்றும் அகோபிலம் நரசிம்மர் மூவரையும் ஒரே நேரத்தில் தரிசிக்கும் பலன் இங்கு கிடைக்க பெறுங்க. அதாவது திருமாலின் திருவேங்கடனையும் காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாளையும் அகோபிலத்தில் உள்ள நரசிம்மரையும் ஒரே நேரத்தில் தரிசித்த பலன் கிடைக்கப் பெறும்.
இங்குள்ள வரதராஜ பெருமாள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வைணவருடைய கனவுல தோன்றி தோரமணியம் என்ற நிலத்துல புதைந்துள்ளதாகவும் தனக்கு ஆலயம் எழுப்புமாறும் கூறினாராங்க. அதன்படியே இந்த இடத்தை தோண்டி பார்த்த பொழுது வரதராஜர், ஸ்ரீதேவி, பூதேவி ஆகிய சிலைகளும் கண்டெடுக்கப்பட்டன. பின்பு இங்கு ஆலயமும் எழுப்பப்பட்டதாங்க. இந்த ஆலயத்துல இன்னும் பல தனி சிறப்புகள் நம்மால பார்க்க முடியுங்க. இங்குள்ள கருடர் பார்த்தீங்கன்னா திறந்த இறக்கைகளுடன் காணப்படுவதும் மற்றொரு தனி சிறப்பாகவும் பார்க்க முடியுதுங்க. ஆலயத்தோட சுற்று பிரகாரத்துல பார்த்தீங்கன்னா ஸ்ரீ லட்சுமி நாராயணர், ஸ்ரீ பட்டாபிராமர், ஸ்ரீ லட்சுமி மற்றும் ஆகியோரையும் தரிசிக்க முடியுங்க. ஸ்ரீ சக்கரத்தாழ்வார் மற்றும் யோக நரசிம்மரையும் தரிசிக்க முடியுங்க. ஆலய சுற்று பிரகாரத்திலையும் நிறைய கல்வெட்டுக்களையும் நம்மால பார்க்க முடியுதுங்க. ஆண்டாளுக்கென்று தனி சன்னதியாகவும் நம்மால பார்க்க முடிகிறது. இந்த பெரும்பாக்கம் என்ற அழகான கிராமத்துல கைலாசநாதர் என்ற சிவன் கோவிலையும் நம்மால தரிசிக்க முடியும். அங்க இது போன்ற பழமையான வரலாற்று சிறப்புமிக்க ஆலயங்களை நம்ம காணொலியை பார்த்து கொண்டு வருகின்றோம். நீங்க இன்னமும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
எல்லா ஐயரும் பார்த்துட்டு பார்த்துட்டு போகிறான். ஒருத்தன் வந்து பார்த்துட்டு போகிறான்னா கேட்கல எதுவும். ஒருத்தன் வந்து இந்த ஐயர் வந்து யாராவது ரெண்டு ரெண்டு பேரும் வந்து ஃபோட்டோ வெளியில் எடுக்க உள்ள மூலவர்.